தங்களது காட்டுப்பகுதியை சுற்றி வர வனத்துறையை சார்ந்த 4 பேர் சோலைமலை காட்டின் ஈத்தல் காட்டுப் பகுதிக்குள் எந்த சத்தமும் போடாமல் ஒருவர் பின் ஒருவராக கடமான் சென்று வரும் பாதை வழியாக நுழைகின்றனர். புலிகளும் சிறுத்தைகளும் யானைகளும் செந்நாய்களும் அதிகமாக உலாவும் பகுதி இது. ஈத்தல் செடிகளை கரும்பு போல் கரமுரவென்று சுவைத்து சாப்பிடும் யானைகள். பகலிலும் இந்த காடு இருட்டாகவே இருக்கும். இந்த வழியாக போன நால்வரும் ஏதோ பேச்சு கேட்டு ஒரு நிமிடம் அசையாமல் ஆடாமல் நின்றனர். மீண்டும் பேச்சுக்குரல் கேட்டதும் பேசாமல் கை சைகையால் சுற்றி வளைக்க சொன்னார் காடர் ராமர். கூட வந்த வாட்சர்கள் கமலன், பாலன், முரளி இவர்களும் மெதுவாக ராமரை பார்த்து கொண்டே சுற்றி வளைக்க முன்னேறினர். காதுகளை கூர்மையாக்கினர். பேச்சுக்குரல் சிரிப்பாக மாறியது. உற்று கேட்டால் பெண்களின் குரல்.